வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஏப்ரல் மாதம் 2023ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கம் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 14. சென்ற இதழில் பாலகாண்டத்தின் 13வது படலமாகிய எழுச்சி படலத்தில் தயரத மன்னன் தனது பரிவாரங்களுடன் இராமனது திருமணத்துக்காக மிதிலை நகருக்கு புறப்படுகின்ற செய்திகளையும், மிதிலைக்கு அவர்கள் செல்லும் வழியிலே சந்திரசைலம் என்னும் மலைப்பகுதியில் தங்கியிருந்த போது கண்ட காட்சிகளை கூறும் 14வது படலமாகிய வரைக்காட்சி படலத்தில் வருகின்ற செய்திகளையும் கூறும் கம்பரின் செய்யுள் சிலவற்றில் உள்ள கவிநயத்தை படித்து கழித்தோம். அடுத்து வருவது 15வது படலமாகிய பூக்கொய் படலம். தயரதன் தனது சேனையோடு சோனையாற்றைச் சேர்ந்து அதன் கரையில் உள்ள சோலையில் தங்கியிருக்க, உடன் சென்ற ஆடவரும் மகளிரும் அச்சோலையில் பூக்கள் கொய்து மகிழ்ச்சியுடன் பொழுதை கழிப்பதை கூறும் நயம் மிகுந்த 39 செய்யுள்களை கொண்டதாக பூக்கொய் படலம் அமைந்திருக்கிறது. இச்செய்யுள்களில் பூக்கொய்யும் மகளிர் பற்றிய வருணனைகளையும் ஆடவருடன் மகளிர் ஊடல் கொள்கின்ற காட்சிகளையும் மிக சிறப்பாக கம்பர் வடித்து வைத்துள்ளார். அவற்றிலிருந்து தேர்ந்தெடுத்த சில செய்யுள்களையும் அவற்றின் நயங்களையும் இப்பகுதியில் பார்க்கலாம். நதியினும் குளத்தும் பூவா நளினங்கள் குவளையோடு மதினிதல் வல்லி பூப்ப நோக்கிய மழலை தும்பி அதிசயம் எய்தி பூக்கு வீழ்ந்தன அலைக்கப் போகா புதியன கண்டபோது விடுவரோ புதுமை பார்ப்பார். கம்பராமாயணம் பாலகாண்டம் 982வது செய்யுள். பிறை போன்ற நெற்றியுடைய மகளிராகிய பூங்கொடிகள் ஆறுகளிலும் குளங்களிலும் மலராத தாமரை மலர்களை குவளை மலர்களுடனே மலரச் செய்து நிற்க, அதனைக் கண்ட இனிய ஓசையுடைய வண்டினங்கள் வியப்படைந்து மொய்த்தனவாய் கைகளினால் அலைக்கவும் போகாதனவாக மொய்த்து கொண்டே இருந்தன. புதுமையை நாடி நிற்பவர்கள் புதிய பொருள்களைக் கண்டபோது விடுவரோ என்று அந்த வண்டுகளின் இயல்பை கூறி பொருள் தருகிறது இச்செய்யுள். மகளிரை மதிநுதல் வல்லி என்னும் பூங்கொடிகள் என சாதாரண கொடிகளிலும் வேற்றுமை தோன்றக் கூறி அவர்களது முகத்தினை தாமரையாகவும் கண்களை குவளை மலர்களாகவும் உருவகம் செய்கின்றார் கம்பர். ஆறுகளிலும் குளங்களிலும் பூக்கின்ற பூக்களை நிலத்திலே உள்ள கொடிகள் புதுமையாக பூத்திருக்கின்றன என வண்டுகள் வியப்புற்று அவர்களை மொய்க்கின்றன என்றும் கையால் அலைத்தும் விலகாமல் தங்கின என்றும் புதுமையான உருவக அணி நயத்துடன் நீர்நிலைகளிலே பூக்கின்ற பூக்கள் நிலத்திலே பூத்திருக்கின்றன என வேற்றுப்பொருள் வைப்பணி என்னும் அணிநயமும் பொருந்த இச்செய்யுளை கம்பர் சிறப்பாக படைத்துள்ளார். வியப்புற்று மொய்த்த வண்டுகள் கையால் அலைத்தும் விலகாமல் தங்கியதை மானுட உலகியலுடன் பொருத்தி வைத்து புதியன கண்டபோது விடுவரோ புதுமை பார்ப்போர் என்று சிறப்பான சொற்தொடரால் செய்யுளின் ஈற்றடியை அமைத்திருப்பதும் கம்பரின் கவித்திறனை காட்டுகிறது.
அந்த சோலையினிடத்தே ஆடவரும் மகளிரும் பூக்களை பறித்து விளையாடுவதும் அவ்வேளைகளில் மகளிர் ஆடவரிடத்தே ஊடல் கொள்வதுமாக பல காட்சிகள் நிகழ்ந்தேறுவதை கம்பர் பல செய்யுள்களால் காட்சிப்படுத்துவார். போரென்ன வீங்கும் பொறுப்பென்ன பொலங்கொள் தின்தோள் மாறன் நனையான் மலர் கொய்திருந்தானை வந்தோர் காரென்ன கூந்தற் குயிலென்ன அவள் கண் புதைப்ப ஆரென்னலோடும் அனல் என்ன வெதும்புகின்றாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் 991வது செய்யுள். போரென்று சொன்ன மாத்திரத்திலேயே பூரிப்படைகின்ற மலையையொத்த தோள்களை உடையவனும் மன்மதனை ஒத்தவனுமாகிய தலைவன் பூப்பறித்து கொண்டிருந்த போது மலைமேகத்தை ஒத்த கூந்தலை உடையவளும் குயிலைப் போன்ற குரல் இனிமை கொண்டவளுமான அவனுடைய தலைவி பின்னால் நெருங்கி வந்து அவனது கண்களை கையினால் பொத்தி மூடினாள். அப்பொழுது அவன் கண்களை மூடியவர் யார் என வினவியவுடனே அவள் ஊடலினால் நெருப்பைப் போல மூச்சு விட்டு வெதும்பத் தொடங்குகின்றாள் என்பது இச்செய்யுளின் பொருள். கண்ணை மூடியவுடனே தன் மனைவியின் மெய்த்தீண்டலை அறிந்து கண்ணை மூடியவள் தன் மனைவிதான் என்று திண்ணமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கணவன் யார் என்று வினவியது அவளுக்கு சினத்தை ஏற்படுத்துகிறது. இவனிடத்தே நம்மைப் போல் விளையாடுவதற்கு வேறு பல மகளிர் இருக்கின்றனர் போலும் என்று உடனே அவனுடன் ஊடல் கொண்டு நெருப்பைப் போல் மூச்சு விட்டு வெதும்புகின்றாள் என கம்பர் நயம்பட கூறுகின்றார். யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று திருக்குறள் 1314 அதிகாரம் புலவின் நுணுக்கம் என்னும் இத்திருக்குறளை இச்செய்யுளுடன் ஒப்பு நோக்கலாம். உன்னை தவிர வேறு யாருடனும் நான் காதல் கொள்ளவில்லை என்று கூறினேனா? அந்த யார் என்பவர் யார் என கேட்டு என்னோடு ஊடினாள் என்னும் திருவள்ளுவரின் கவிநயத்தோடு கம்பரின் கவிநயம் ஒத்திருப்பதை இச்செய்யுளில் காண முடிகிறது. பொறுப்பன்ன தோள் மாறன் நனையான் காரென்ன கூந்தல் குயிலன்ன அவள் அழலென்ன வெதும்பல் என இச்செய்யுள் முழுவதும் உவமை அணி நயங்கள் பொலிந்து காணப்படுகின்றன. இவ்வாறாக பல்வகையினரான ஆடவரிடத்தும் மகளிரிடத்தும் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை கூறுவதாக அமைந்த செய்யுள்களிலே மேலும் ஒரு சுவைமிக்க செய்யுளை பார்க்கலாம். யாழொக்கும் சொற் பொன்னனையாளோர் இகல் மன்னன் தாளத்தாளால் ஆழ்ந்த மனத்தால் தளர்கின்றாள் ஆழத்துள்ளும் கள்ள நினைப்பால் அவன் நின்ற சூழற்கேதன் கிள்ளையை ஏவித் தொடர்வாளும். கம்பராமாயணம் பாலகாண்டம் 997வது செய்யுள். யாழின் இசையை ஒத்த இனிய சொல்லையுடைய திருமகளைப் போன்றவளான பெண்ணொருத்தி ஊடல் கொண்டிருந்த போது ஒப்பற்ற வலிமையுடைய தன் கணவனான மன்னன் தன்னை வணங்கி நிற்கவும் முதலில் மனமிளகாதவளாயிருக்க அவன் அப்பால் சென்று விடவே பின்னர் மனம் தளர்ந்து இளகியவளாக ஆழ்ந்து எண்ணுகின்ற கள்ளமான நினைப்பை கொண்டவளாக தன் கணவன் சென்று தங்கியிருந்த இடத்திற்கு தன் கிளிப்பிள்ளையை அனுப்பி அதனை தேடிச் செல்பவளைப் போல சென்றாள் என்பது இச்செய்யுளின் பொருள்.
முதலில் கணவன் தன்னை வணங்கி நின்ற போது ஊடலினால் அவனை மதியாதிருந்தாள். அதனை பொறுக்க மாட்டாமல் தலைவன் அந்த இடத்திலிருந்து விலகிச் செல்கிறான். பின்னர் அப்பெண் தன் மனம் இளகி தளர்ந்தவளாக ஊடல் நீடித்தால் ஒருவேளை தலைவன் வேறொரு மங்கையை தேடிச் சென்று விடுவானோ என அச்சம் கொள்கிறாள். தானாகவே கணவனை நாடிச் செல்வதால் தனது சுயமதிப்புக்கு இழுக்காகிவிடும் என்னும் எண்ணம் மேலிட மூளை சாதுரியமாக சிந்திக்கிறது. முதலில் தனது கிளியை அவனுள்ள இடத்துக்கு அனுப்பிவிட்டு அதனை தேடிச் செல்பவளைப் போல தலைவன் உள்ள இடத்துக்கு தலைவி சென்று ஊடல் தணிப்பதற்கு மறைமுகமாக வழிகாண்கின்றாள். இவ்வாறு கம்பர் மனித மனங்களிலே ஏற்படுகின்ற உளவியல் வடிகால் மாற்றங்களை அழகாக இச்செய்யுளில் பதித்துள்ளார். பூக்கொய்து விளையாடி பொழுதை போக்கிய ஆடவரும் மகளிரும் புனல் விளையாட்டில் மூழ்கி கழிப்பதை அடுத்து வரும் 16வது படலமாகிய புனல் விளையாட்டு படலத்தில் 32 செய்யுள்களில் கம்பர் எடுத்து வருகின்றார். ஆண் யானைகள் பெண் யானைகளோடு வருவதைப் போல ஆடவரும் மகளிரும் நீர்நிலைகளை நோக்கி வந்து நீரில் மூழ்கி விளையாடுகின்றார்கள். மகளிர் நீர்நிலைகளில் இறங்கிய போது காணப்பட்ட காட்சியை கம்பர் இவ்வாறு வருணனை செய்கிறார். மையவாம் குவளையெல்லாம் மாதர்கண் மலர்கள் பூத்த, கையவாம் உருவத்தார்த்தம் கண்மலர் குவளை பூத்த, செய்யதாமரைகளெல்லாம் தெரிவையர் முகங்கள் பூத்த, தையலார் முகங்கள் செய்ய தாமரை பூத்தவன்றே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1015வது செய்யுள். கருமை நிறம் பொருந்திய குவளை மலர்கள் எல்லாம் அங்கே உள்ள மாதர்களது கண்மலர்களைப் போல பூத்தன. அம்மகளிரது கண்கள் அங்கே மலர்ந்துள்ள குவளை மலர்களைப் போல தோன்றின. செந்தாமரைகள் எல்லாம் மடந்தையரின் முகங்களைப் போல பூத்தன. அம்மாதர்களுடைய முகங்கள் எல்லாம் செந்தாமரை மலர்கள் போல் விளங்கின. இவ்வாறு கம்பர் உவமையையும் உவமானத்தையும் ஒன்றிற்கொன்று மாற்றி இச்செய்யுளில் வைத்திருக்கும் வேறுபட்ட உவம உத்தியை புகழ் பொருள் உவமை அணி என்பார்கள். இதனை இதரேதரம் என வடமொழியால் அழைப்பர். நீர்நிலைகளில் நீராடும் மகளிரின் விளையாடல்களை கூறும் செய்யுள்களில் மேலும் ஒரு செய்யுள் வருமாறு: வண்டுணக் கமலம் சுண்ணம் வாசனை நாணத்தோடும் கொண்டெதிர் வீசுவாரும் கோதை கொண்டோச்சுவாரும் தொண்டை வாய் பெய்து தூ நீர் கொழுநன் மேல் தூகின்றாரும் புண்டரீக கை கூப்பி புனல் முகத்திரைக்கின்றாரும். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1017வது செய்யுள். வண்டுகள் மொய்த்து உண்ணும்படி நறுமணம் வீசுகின்ற வாசனை சுண்ணத்தை நறுமணம் வீசுகின்ற தைலத்துடன் கஸ்தூரியையும் கொண்டு ஒருவர் மீது ஒருவர் தூவுகின்றவர்களும், மலர் மாலைகளை ஒருவர் மேல் ஒருவர் வீசுகின்றவர்களும், தூய நீரை எடுத்து நீரை தூவுகின்ற கருவுகளின் வாயிலே சேர்த்து தமது கணவர்களின் மேல் தூவுகின்றவர்களும், தாமரை மலர் போன்ற கைகளினால் நீரை அள்ளி மற்றவர்களின் மேல் சொரிகின்றவர்களுமாக ஆடவரும் மகளிரும் புனல் விளையாட்டி கழிக்கின்ற இவை போன்ற பல காட்சிகளை கம்பர் வர்ணித்து காட்சிப்படுத்துகின்றார். புனல் விளையாட்டில் ஒருவர் மீது ஒருவர் சுண்ணம் முதலியவற்றை தூவி வீசி விளையாடுவதை கண்ணி கொண்டெறிய வஞ்சி கால் தளர்ந்தசைந்து சோர்வார், சுண்ணமும் சாந்தும் வீழத் தொழுதனர் இறந்து நிற்பார், ஒன்மலர் மாலையோச்ச ஒசிந்து கண் புரள ஒல்கி வெண்ணையிற் குலைந்து நிற்பார் வேட்கனார் ஆயனாரே என்று சிந்தாமணி 2659வது பாடல் சிந்தாமணியில் உள்ள செய்யுளோடு கம்பரின் இந்த செய்யுளையும் ஒப்பு நோக்கலாம். இவ்வாறு புனல் விளையாட்டில் ஈடுபட்டு களித்து மகிழ்ந்து இயற்கையோடு ஒன்றி வாழும் மரபு பழந்தமிழர் வாழ்வியலில் காணப்பட்டதை சங்க இலக்கியங்களும் எடுத்து காட்டுகின்றன. வைகை ஆற்றில் புதுப்புனல் பொங்கி வழியும் போது மக்கள் நீராடி கழிப்பதை சங்க இலக்கியமான 8 தொகை நூல்களில் ஒன்றான பரிபாடல் வையையை பற்றிய பல பாடல்களில் மிக அழகாக எடுத்துரைக்கிறது. மேலும் ஒரு அழகான செய்யுள் இவ்வாறு வருகிறது. பொற்றொடி தளிர்க்கை சங்கம் வண்டொடு புலம்பியார்ப்ப எற்று நீர் குடையும் தோறும் ஏந்து பேர் அல்குல் நின்று குற்றமே கலைகள் நீங்கி சீரடி கவ்வ காலிற் சுற்றிய நாகமென்று துணுக்கத்தார் துடிக்கின்றாரும். கம்பராமாயணம் பாலகாண்டம் 1023வது செய்யுள். தளிர் போன்ற கைகளில் அணிந்த பொன்னாலான தொடிகளும் சங்க வளையல்களும் அணிந்துள்ள மாலைகளில் மொய்க்கின்ற வண்டுகளுடனே மாறுபட்டு ஆரவாரித்து ஒலி எழுப்பிக் கொண்டிருக்க, மோதுகின்ற நீரிலே மூழ்கும் போதெல்லாம் அகன்ற அல்குலையுடைய இடையை சுற்றியிருக்கின்ற மேகலை என்னும் இடையணிகள் நழுவி வந்து அவர்களது சிவந்த காலடிகளை சுற்றும் போது தங்கள் கால்களை பாம்பு சுற்றிவிட்டதாக எண்ணி துணுக்குற்று துடிப்பவர்களானார்கள் என்பதாக இச்செய்யுள் பொருள் தருகிறது. இயல்பாக நிகழ்கின்ற ஒன்றை மாற்று சிந்தனை கொண்ட கற்பனையோடு கம்பர் கூறியுள்ளார். மேகலைகள் நழுவி காலை சுற்றியதை அரவம் கவ்வியதாக கருதி பேரச்சம் கொண்டார்கள் என கூறியுள்ளது செய்யுளுத்தியில் வரும் மயக்க அணி நயத்தின் பாற்பட்டதாகும். மங்கை ஒருத்தி நீரில் மூழ்கி குளிக்கின்ற காட்சியை வர்ணிக்கின்ற இன்னொரு செய்யுள் வருமாறு: தேரிடை கொண்ட அல்குல் தெங்கடை கொண்ட கொங்கை யாரிடை சென்றும் கொள்ளா ஒன்குலா அழகும் கொண்டாள், வாருடை தனமீதாட மூழ்கினால் வதனம் மைதீர் நீரிடை தோன்றும் திங்கள் நிலனெனப் பொலிந்ததன்றே. கம்பராமாயணம் பாலகாண்டம் 1029வது செய்யுள்.
தேரிடத்தே கொண்ட அல்குலையும் தென்னை மரத்திற்கொண்ட கொங்கைகளையும் எவரிடத்தே போனாலும் கொள்ள முடியாத ஒளி பொருந்திய அழகினை கொண்டவளுமாகிய பெண்ணொருத்தி கச்சணிந்த தனங்கள் வெளிப்படுமாறு மூழ்கினாள். மூழ்கிய அவளுடைய முகமானது தெளிந்த நீரினிடையே தோன்றுகின்ற முழுமதியின் நிழலைப் போல் பொலிந்து தோன்றிற்று என்பது செய்யுளின் பொருள். தேர்த்தட்டினை போன்ற அல்குலையும் இளநீர்க்காய்கள் போன்ற தனங்களையும் எவர்க்கும் இல்லா பேரழகையும் படைத்த மங்கை ஒருத்தி நீரில் மூழ்கிய காட்சியை அழகிய வர்ணனையுடன் படம் பிடித்து காட்டுகின்றார் கம்பர். இவ்வாறு இரண்டு படலங்களிலும் ஆடவரும் மகளிரும் பூக்கொய்து விளையாடும் காட்சிகளையும் நீர்நிலைகளில் இறங்கி நீராடுகின்ற காட்சிகளையும் வர்ணித்து கம்பர் படைத்துள்ள அத்துணை செய்யுள்களும் அவற்றை நுவல்வோரின் உணர்ச்சிகளை தூண்டி உள்ள கிளர்ச்சியை ஏற்படுத்த வல்லன. இவ்விரு படலங்களிலும் உள்ள ஒவ்வொரு செய்யுளிலும் இயற்கையின் எழிலையும் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்த அன்றைய மாந்தரின் வாழ்வியலையும் கம்பர் தனது கவித்திறனுடன் வர்ணித்து காட்சிப்படுத்தியுள்ளதை காணலாம். அவற்றிற்கு சான்று பகரக்கூடியதாக சில செய்யுள்களையே கட்டுரையில் எடுத்து காட்டியுள்ளேன். இதனை அடுத்து வரும் படலங்களிலும் நாம் நயந்து சுவைக்கக்கூடிய செய்யுள்கள் அடங்கிய கம்பனின் கவிநயத்தை அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.